குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய நாள் என்னன்றதை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பிப்ரவரி மாதம், குரோதி வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைக்கி வந்து நவமி திதி, பத்தே முக்கால் வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதற்கு பிறகு தசமி திதி. கேட்டை நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம். திருவள்ளுவர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் மதுரை கூடலழகர் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. திருநள்ளாறு சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்வது நல்லது. இன்றைக்கி அங்கே இருக்கவங்க செய்வாங்க, நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நம்மளால் செய்ய முடியாது. ஓகே, இன்றைய சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி ரெண்டு. இன்றைய கிரக நிலவரம் மேஷத்தில் ஒன்றும் இல்லை. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சூரியன், புதன், மீனத்தில் ராகு, சுக்கிரன். அடிபணிந்து வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேல். அடிபணிந்து வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேலாம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, உண்மை மகிமை பொருந்தியது, அதை அது நிலைத்து நிற்கும். என்றைக்குமே உண்மைதான் நிலைச்சி நிற்கும். ஆனாலும் இப்போ கலிகாலம், ஒன்றும் நம்ம என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை டு பதினொன்றரை, மாலை எட்டரை டு பத்தரை, ஒம்பதரை டு பத்தரை. சூலம் வந்து கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் பன்னெண்டு டு ஒன்றரை, ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் பிரீத்தி, மிதுனம் சுகம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு பெருமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் கீர்த்தி. நாளை விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளை விசேஷம் வந்து காலையில் எட்டரை வரைக்கும் தசமி திதி இருக்குது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. நாளைக்கு வந்து சுப முகூர்த்த நாள். செக்ஷ கௌசியா அப்படின்னு போட்டிருக்கு. சிறிய நகசு சுப மிகவும் முகூர்த்த நாள். நாளைக்கு வந்து ஏகாதசி. அறியாமை ஆண்டவனின் சாபம், அறிவின்மை நோக்கி நாம் அறிவோ விண் அறி அறியாமை ஆண்டவனின் சாபம், அறிவு விண்ணை நோக்கி நாம் தான் பறக்க வேண்டும், அது இயற்கை. ஓகே, வந்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்திங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். மாசி இன்னைக்கு வந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, பத்தாம் தேதி மாசி பத்தாம் நாள் ராமதசம நவமி. இன்னைக்கு வந்து நாம் ராமதசம நவமி விவாகம். நாளைக்கு விவாகம். நாளைக்கு காலையில் எட்டரை வரைக்கும் நவமி திதி, அதற்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. ஆனால் ஞாழானிக்குன்னு தான் இதில் போட்டிருக்காங்க. நாளைக்கு ஏகாதசி திதி. இன்னைக்கு வந்து பெருமாளுக்குரிய அந்த ஒரு இதை வந்து நாம் என்னன்னு பார்க்கலாமா? இன்றைய அந்த மருத்துவ குறிப்புகள் என்னங்கிறத பார்க்கலாம். குதிரைவாலி அரிசி, அதான் சர்க்கரை நோய், இதை எதை எடுத்தாலும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் சாறு தினமும் அருந்தி வர உடல் அழகை அதிகரிக்கும், மிகவும் இரும்பு சத்து நிறைந்தது. நெல்லிக்காய்ங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒன்று. ஒன்று ஒன்று சாப்பிட்டா கூட போதும். அது வந்து அம்மனுக்கு உகந்தது. அதனால் அம்மன் பாதத்தில் நம்ம டெய்லி ஒன்று வச்சு கிடைக்கும் பொழுது சுவாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிட்றது அவ்வளோ சிறப்பு. கொத்திமலை கொத்துமல்லி செரிமானத்திற்கு உதவுகிறது. ஓமத்தைலம் ஆஸ்துமாவை கட்டுகிறது. செரிமானத்துக்கும் அதுதான் ஓமம் போடுவாங்க. முறுக்குலெல்லாம் சுட்டு முறுக்கில் சுடுறதுக்கு போடுவாங்க. அதேமாதிரி குழந்தைகளுக்கு இன்னமும் ஓமத்திராகம் அந்த இதை வந்து கொடுக்குறாங்க. அது ஏன்னா ஜீரணத்துக்கு குழந்தைங்களுக்கே எதுனாலும் அதை அவங்க கொடுக்குறாங்க. பெரியவங்க இன்னமும் அந்த ஓமத்தை இது பண்ணி அந்த ஓம வாட்டர்னு நம்ம வாங்கி இது பண்ணுனாக்கா இதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கிறதுனால ஏதாவது படிக்கலாமா? பெருமாளை நினைத்து என்ன படிக்கலாம்? விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் தெரியும், வெங்கடேச சகஸ்ரநாமம், கிருஷ்ணா ஸ்தோத்திரம், கிருஷ்ண காயத்ரி, ஓம் தாமோதராய வித்மகே ருக்மிணி வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரஜோதயாத். சுப்ரபாதம் இருக்குது. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாங் தெய்வமாங்னிகம் உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. நிறைய படிக்கணும். அதை டெய்லியுமே நம்ம கேட்குறது அவ்வளோ ஒரு நல்லது. வெங்கடேச ஸ்தோத்திரம். கமலா குச சூசுக குங்குமத்தோ நித நி நியதாருணிதாருண கமலாலயலோசனலோகபதே விஜயீ பவ வெங்கடசைலபதே. சதுர்முக சண்முக பஞ்சம பிரமுகா பிரமுகாகில தைவத மௌலிமணே சரணாகதவத்சல சாரணிதே பரிபாலய மாம் புருஷ சைலபதே. அதிவேலதயாதவ துர்விஷை துர்விஷகை அனுவேலகிருதைரபராதசதைः பரிதம் திரு பரிதம் விருஷசைலபதே பராய கிருபாய பரிபாகி ஹரே. அதிவேங்கடசைலமுதாரமதே சனதாபி மதாதிகதானரதாத் பரதேவதயாத் கதிதான் நிகமைः கமலாதயிதான் பரம் கலையே. அவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கேளுங்க. வெங்கடேச பிரஜாபதி இதெல்லாம் படித்து நான் படிப்போம். தினமும் அதிகாலையில் பக்தியுடன் படிப்பவருக்கு ஸ்ரீ மகாலட்சுமி தன் திருமார்பில் வைத்து கொண்டிருக்கும் ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் அருளால் நல்லறிவு கிடைப்பதுடன் அவர் செய்த குற்றங்கள் மன்னிக்கப்படுவதுடன் கோரிய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். கோவிந்த நாமாவளி, வெங்கடேஸ்வரர் பாடல்கள். ஸ்ரீ வெங்கடேஷா நீ என்றும் என் எண்ணம் தன்னில் உதிப்பாய், ஏழுமலை வாசா எந்த நெஞ்சில் என்றும் நிலைப்பாய். சீனிவாசன் உனையே அன்பர் செல்வம் கோரி வருவார், மண்ணளந்த திருவே உங்கள் உந்தன் மாயை விளங்க வைப்பாய். கண்ணை திறந்து வைப்பாய் வண்ணக்காட்சி தன்னை கண் காண்பேன். தேனுமாவும் மலையில் தேனுலாவும் மலையில் தினமும் நாடி வந்து துதிப்பேன். வானும் ச வானும் வந்து மறைந்தால் அதையும் மீறி வந்து சேர்வேன். காணும் இன்பக் காட்சி உந்தன் கனிவை காட்டும் சாட்சி. வெங்கடேஷ சேஷாத்ரி நிலாய விஷ்ணுவே விருஷாத்ருகோசராய. ஹனுமான் ஸ்லோகங்கள். சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தன்னோ சூரிய பிரஜோதயாத். ராம ராம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன்.
என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு தெரிந்ததை முடிந்ததை நான் செய்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ டைம்? இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்குது. திருமந்திரம், தினம் ஒரு திருமந்திரம். அன்பும் படிக்க தெரியல, படிக்க தெரியல, கண்ணு தெரியல. போக்கும் வரவும் புண்ணியன் அருளே நோக்கும் கருடன் நொடி ஏழுலகையும் காக்கும் அவனித் தலைவனும் அங்குல நீக்கும் வினைகள் நிமலன் பிறப்பிலி போக்கும் வரவும் புணரா வல்லானே. ஆடவும் பாடவும் அறியேன் பாடவல்லார் நெறிபாட அறிகிலேன் ஆடவல்லார் நெறியாட அறிகிலேன் நாடவல்லார் நெறி நாட அறிகிலேன் தேடவல்லார் நெறி தேட தேடகில்லோனே. தினம் ஒரு திருமந்திரம்ன்றது வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சதை படிங்க, நாமத்தை சொல்லுங்க. அதுக்குன்னு பெண்கள் எப்போதும் இறை மனதிற்குள் தியானிக்க அஷ்டலக்ஷ்மி அருள் கிடைக்கும். சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே நே தேவி நாராயணி நமஸ்துதே. ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரிங்கணபதி வருக, ரிங்கார கணபதி வருக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என் கோயிலுக்கு போகணும். எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்ன என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. யாரையாவது ஒருத்தரை நேரில் பார்க்கணுன்னு தான் எனக்கு ஆசை. நேரம் இல்லாத காரணத்தினால என்னால் தொலைதூரமாக அங்கே இங்கே வந்துட்டு மறுபடியும் நான் நான் இருட்டு கட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும், அந்த மாதிரி எனக்கு இது இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ லேட் ஆயிடுச்சு, லேட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோ.